இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாருங்க.
பாண்டி நாட்டிலே இன்று உலகமே திரும்பி பார்க்கின்ற வகையிலே நம்முடைய Hindu Munnani சார்பாக முருக பக்தர்கள் மாநாடானது மிகச் சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த மேடையிலே இருக்கின்ற அத்தனை அமைப்பாளர்களுக்கும் இந்த நாட்டை ஆன்மீக நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அத்தனை துறவியர் பெருமக்களுக்கும் கூடியிருக்கின்ற அத்தனை முருக அடியார்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு முருகப்பெருமானுடைய சிறப்பை போற்றுகின்ற பொழுது அருணகிரிநாத பெருமான் போற்றுவார். முத்தமிழால் வைதாரையும் வாழ வைப்பான் முருகப்பெருமான் என்று முருகப்பெருமானுடைய சிறப்பை போற்றுகின்றார் அருணகிரிநாத பெருமான். அது மட்டுமல்ல, இந்த madurai மண்ணிற்கு பல்வேறு சிறப்புகள் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் உண்டு. இந்த நாட்டிலே கண்ணையானவள் தன்னுடைய உண்மையை நிலைநாட்டுவதற்காக அரசாட்சி தவறை உணர்த்திய பெருமை இந்த மண்ணிற்கு உண்டு. அதுபோல ஏழை பங்காளிக்காக இறைவனே சிவபெருமானே பிட்டுக்கு மண் சுமந்த சிறப்பும் இந்த மண்ணுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, முருகப்பெருமானுடைய சிறப்பை போற்ற வேண்டும் என்றால் கந்தபுராணம். கந்தபுராணம் இல்லை என்றால் எந்த புராணமும் இல்லை என்று சொல்லுவது போல கந்த புராணத்திற்கு என்ன சிறப்பு? மற்ற புராணங்கள் எல்லாம் எதிரிகளை எல்லாம் அழித்தார்கள், வதம் செய்தார்கள் என்று உண்டு. ஆனால் முருகப்பெருமான் சூரபன்மனை வதம் செய்யவில்லை. முருகப்பெருமான் எதிரியையும் மன்னித்து அருளுகின்ற தன்மை முருகப்பெருமானுக்கு மட்டும்தான் உண்டு. யாராக இருந்தாலும் நாம் எதிரிகளை மன்னித்து அருளுகின்ற தன்மையுடைய முருகப்பெருமானுடைய மாநாடு இந்த மண்ணிலே ஒரு சிறப்புடையதாக நடத்தப்படுவது ஒரு பெருமைக்குரியது. முதல் முதலாக உலகத்திலே ஒரு புரட்சி திருமணம் செய்தவரும் முருகப்பெருமான். ஒரு வேடுவ பெண்ணை கரம் பிடித்து திருமணம் செய்தவரும் உலகத்திலே முதல் காதல் திருமணம் செய்தவர் யார் என்றால் முருகப்பெருமான் என்று சொன்னால் மிகையாகாது. முருகப்பெருமானை நாம் நினைந்து போற்றுகின்ற பொழுது நமக்கு வருகின்ற துன்பத்தை எல்லாம் நீக்கி அருளுகின்ற பெருமானாக இருக்கின்றார். அருணாத பெருமான் சொல்லுவார், விழிக்கும் மொழிக்கும் வழிக்கும் துணையாக இருக்கின்றவர் முருகப்பெருமானாக இருக்கின்றார். இந்த மதியத்திலே வந்து கொண்டிருக்கின்ற சொன்னார்கள், மிக இருக்கின்றது. அங்கே இரு அமர்ந்தவர்களுக்கெல்லாம் அந்த இருக்கையானது மிக வெப்பமாக இருக்குமே, எப்படி இருக்குமே என்று சொல்லி வருத்தத்தோடு வந்தோம். ஆனால் இங்கு வந்து சஷ்டி கவசத்தை ஓரிரு வரி சொல்லுகின்ற பொழுது வானமானது மழை பூமாறி பொழிந்து இருக்கையெல்லாம் இனிமையாக மாற்றிய காட்சி பார்க்கின்றோம்.
முருகப்பெருமானுடைய அந்த அற்புதத்தை யார் நினைத்தாலும் மாற்ற முடியாது. இந்த மழை வந்த பொழுதும் கூட அச்சம் ஏற்பட்டது. ஆனாலும் கூட இயற்கையை நினைத்தது, இது இதோடு நின்று விடட்டும், இந்த மாநாடு முடிந்ததற்கு பின்பு நாம் மீண்டும் வருவோம். எப்படி இந்த கோடை காலத்திலே எந்த வைகையானது எப்படி இருந்தது என்று இங்கே இருக்கின்றவர்களுக்கெல்லாம் தெரியும். அந்த மணிவாசக பெருமானை சிறைச்சாலையில் அடைத்த பொழுது இறைவனுக்கு மிகுந்த கோபம் வந்து விட்டது. நம்முடைய அடியாரை சிறைச்சாலையில் இட்டார் என்று நினைத்த பொழுது வைகை பெருக்கெடுத்தது. கோடை காலத்திலே பெருக்கெடுத்தது. எல்லாரும் வீட்டிற்கு ஒருவர் வந்து வைகையை அடைக்க வேண்டும் என்ற பொழுது பிட்டு வைக்கின்ற ஒரு மூதாட்டிக்கு யாரும் செல்லாத பொழுது இறைவனே சென்று பிட்டு வைத்ததாக நமக்கெல்லாம் வரலாறு சொல்லுகின்றது. அதைத்தான் நம்முடைய முருகப்பெருமானுடைய அடியார்களுக்கு துன்பம் இல்லை. நம்முடைய இந்த தலைமை உரையிலே சொல்லுகின்ற பொழுது எத்தனையோ இடையூறுகள் என்று சொன்னார்கள். முருகப்பெருமான் அதற்கு முன்பாக பார்க்கின்ற பொழுது அந்த சூரபன்மன் என்ன செய்தான்? நல்ல பக்தி செய்தான். பக்தி செய்து ஆட்சியை பிடித்தவுடனே என்ன செய்தான்? துன்பத்தை செய்தார்கள். இது இன்று நேற்று அல்ல. அதன் பின்பு என்ன செய்தார்கள்? அவர் அத்தனை பேரும் சென்று இறைவனிடத்திலே முறையிடுகின்ற பொழுது இறைவனுடைய நெற்றுக்கண்ணிலே இருந்து தோன்றிய ஒரே ஆண்மகன் யார் என்றால் முருகப்பெருமான். உலகத்திலே ஒரு ஆண்மகன் என்றால் அது முருகப்பெருமானுக்கு மட்டும்தான் உண்டு. இறைவனுடைய நெற்றிக்கண்ணிலே இருந்து தோன்றிய முருகப்பெருமான் தோன்றி அவனுடைய ஆற்றலை மட்டும்தான் வற்றச் செய்தான். முருகப்பெருமான் யாரையும் வதைக்கவில்லை, எதிரியையும் மன்னித்து அருளுகின்ற தன்மையுடையவனாக முருகப்பெருமான் இருந்தார் என்பது நம்முடைய கந்தபுராணத்தினுடைய சிறப்பு. அவர்களையும் ஏற்று அந்த மயிலை வாகனமாகவும் சேவலை கொடியாகவும் ஏற்றுக்கொண்டு அவர்களையும் வணங்கச் செய்கின்ற வகையிலே மாற்றியவர்தான் முருகப்பெருமான். ஆகவே முருகப்பெருமானுடைய சிறப்பை போற்றுகின்ற இந்த வகையிலே இந்த மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உங்களுக்காக ஒரே ஒரு மந்திரத்தை, முருகப்பெருமானுடைய மந்திரத்தை சொல்ல இருக்கின்றேன். நம்முடைய இந்த மந்திரமானது ஆறெழுத்து மந்திரம். மூன்று முறை சொல்லுகின்றேன். நீங்களெல்லாம் பின்னால் திருப்பிச் சொல்லுங்கள். இங்கு மட்டுமல்ல, உங்களுக்கெல்லாம் எங்கெல்லாம் துன்பம் வருகின்றதோ எங்கெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஏனென்றால் அருணகிரிநாத பெருமான் சொல்லுவார், நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், எனை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே நாள் என் செய்யும் என்று சொல்லுவார். நாளும் கோளும் முருகனுடைய அடியார்களுக்கு ஒன்றும் செய்யாது என்பது அருணகிரிநாதருடைய அருள் வாக்காக இருக்கின்றது. ஆகவே எல்லாரும் மனமுருக வேண்டிக் கொள்ளுங்கள். உலகத்திலே எத்தனையோ நாட்டிலே என்று பார்க்கின்றோம்.
ஆன்மீக இல்லம் இல்லாத நாடுகளிலே பார்க்கின்றோம். எங்கு பார்த்தாலும் போர் பதட்டமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த பாரத தேசத்திலே மிக இத்தனை கோடி நூற்றி ஐம்பது கோடி மக்கள் இருக்கின்ற நாட்டிலே போர் பதட்டம் ஏற்பட்டு விடுமா என்று அச்சப்பட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுது இந்த நாட்டிலே போர் பதட்டமானது மூன்று நாளிலே தணிந்தது. ஏன்? உலகத்திலே இந்தியாவிலே இருக்கின்ற அத்தனை துறவியர் பெருமக்களும் அத்தனை ஆன்மீக ஆன்மீக ஆன்றோர்களும் இறைவனை வேண்டினார்கள், இந்த நாட்டிலே அமைதி நிலவ வேண்டும், போர் பதட்டம் ஏற்படக்கூடாது, உலகத்திலே ஓர் உயிரையும் கொல்லக்கூடாது என்பதுதான் நம்முடைய தத்துவமாக இருக்கின்றது என்று இறைவன் அருள் பாலித்தார். ஆகவே உலகத்திலே பல நாட்டிலே இன்று போர் நடந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே நம்முடைய நாடு ஆன்மீக நாடு, ஆன்மீகத்திற்கு இன்று உலகத்திலே இருக்கின்ற ஒரே நாடு பாரத நாடு. ஆகவே எல்லாரும் இரண்டு கைகளை கூப்பி நான் சொல்லுகின்ற அந்த மந்திரத்தை இங்கு மட்டுமல்ல, இங்கெல்லாம் காணொலியிலே காணுகின்ற அத்தனை பேரும் மூன்று முறை சொல்லுகின்றேன், அதன் பின்பு திருப்பிச் சொல்லவும். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம். எல்லாரும் சொல்லுங்க. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம்.
சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோஹரா.
இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கணும்னா Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.